அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வேத காலத்துக்கு முற்பட்ட நம்ம ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கே மொட்டை போட்ட ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னங்க ஆச்சரியமாக இருக்கா? எனக்கும் அப்படி தான் இருந்தது. வாங்க, குஜராத் மாநிலத்தில் அமைஞ்சிருக்கிற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான ஸ்ரீ அம்பாஜி மாதா கோயிலை வந்து சமீபத்தில் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதை பற்றி உங்களுக்கு இந்த பதிவில் நான் பதிவு பண்ணுறேன். ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள் உருவான வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் சக்தி தேவியோட இதயம் விழுந்த இடம் இது அப்படின்னு நம்பப்படுது. குஜராத் மாநிலத்தோட பனஸ்கந்தா என்ற மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த அம்மனின் பெயராலேயே இந்த ஊர் வந்து அம்பாஜின்னு அழைக்கப்படுது. இது ஆரவல்லி மலைத்தொடரில் காபார் மலை அப்படின்ற மலையோட உச்சியில் அமைஞ்சிருக்கு. ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள இந்த கப்பார் மலையில் அமைந்துள்ள ஒரு ஆலயத்தையும் அதற்கு நேர் எதிர்ப்புறம் மற்றொரு மலை உச்சியில் அமைந்துள்ள அம்பாஜி ஆலயத்தையும் ஒரு சேர தரிசிப்பது மிகவும் விசேஷம். அதை பற்றி விரிவாக இந்த பதிவுலையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஆலயம் ஆரவல்லி மலைகளோட தென்மேற்கு பகுதியில் அரசூர் மலைத்தொடர்களில் காப்பார் மலைன்ற மலையோட உச்சியில் அமைஞ்சிருக்குது. கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் இருக்குது. மலைக்கே உரித்தான அடர்ந்த மரங்களும் புதர்களும் அமைஞ்சிருக்கு. மலைத்தொடர் முழுவதும் அடர்ந்த காடுகளும் சூழ்ந்திருக்குது. கடல் மட்டத்திலேருந்து சுமார் ஆயிரத்தி அறநூறு அடி உயரத்தில் இருக்குது. செங்குத்தான ஒரு மலை இந்த கபார் மலைன்னு சொல்லலாம். இதில் வந்து பக்தர்கள் மலை அடிவாரத்துலேருந்து முந்நூறு கல் படிகள் வந்து ஏறி மேலே போகணும். அது ரொம்ப குறுகிய ஆபத்தான பக ஒரு பாதை. இப்போ ரோப்கார் வசதி செஞ்சுருக்கிறாங்க. நாங்கள் ரோப்காரில் தான் பயணம் செஞ்சோம். ஆர்ச்சு தாண்டி உள்ளே நுழைஞ்சதுமே இடதுபுறத்தில் நம்ம ரோப் காருக்காக அவங்க சில என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்றத போர்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் டிக்கெட்டோட விலை என்ன, அது குழந்தைகளுக்கு எவ்வளவு, வயதானவங்களுக்கு எவ்வளவு, ஒரு பெட்டியில் எத்தனை பேர் ஏறலாம் அப்படின்றது வரைக்கும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு ரோப் காரில் தான் நாங்கள் பயணம் செய்கிறதுக்கு முடிவு பண்ணோம். டிக்கெட் வாங்கிட்டு இங்கே பாருங்கள், இப்போ நாங்கள் போய் ரோப் காரில் ஏறுறோம். இந்த பயணமே ஒரு த்ரில்லாக தான் இருந்தது. ரோப் காரில் போகும்போதே நாங்கள் சுற்றி இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே பயணம் செஞ்சோம். இந்த அம்பாஜி கோயில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையானது. ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கோகுலத்தில் கண்ணனாக விளையாடி மகிழ்ஞ்சிட்டு இருந்த சமயத்தில் அவரோட மூணாவது வயசில் அவங்க அப்பா அம்மா இங்கே அழைச்சிட்டு வந்து தான் முடி காணிக்கை செலுத்தினாங்களாம். அதாவது நந்தகோபனும் யசோதை தாயும் அவரை இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து மொட்டை அடித்தாங்களாம். அதிலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த கோயிலில் ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் மொட்டை அடிக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இங்கே மொட்டை போடுறது இல்லை.
ஒரு சமயம் அந்த நாட்டை ஆண்டிட்டு வந்த மன்னன் வந்து இந்த தெய்வத்தை மேலே ரொம்ப பக்தியோடு இருந்தான். அவர் வந்து தினமும் இந்த கப்பார் மலைக்கு வந்து நடந்து போய் தெய்வத்தை வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தார். மலை வந்து ரொம்ப கரடு முரடாக இருந்ததால் அவருக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அவர் வந்து தேவி கிட்ட வேண்டிக்கிறாரு, இந்த மாதிரி தினமும் மலை ஏறி வந்து வழிபடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, பக்தர்களுக்கும் சிரமமாக இருக்குது, அதனால் நீங்கள் வந்து தேவியை வந்து நகர்ப்பகுதிக்கு வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுக்கு வந்து அந்த தேவி, அதாவது அந்த அம்மன் சொல்கிறாங்களாம், சரி உங்களோட கோரிக்கையை நான் ஏற்றுக்கிறேன், நகர்ப்பகுதிக்கு வந்து நான் வந்து பக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறேன், ஒரே ஒரு நிபந்தனை தான், நீங்கள் வந்து முன்னாடி நடந்து போகணும், நான் உங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டு இருப்பேன், எங்கேயுமே வந்து திரும்பி பார்க்கக்கூடாது, எந்த இடத்துல நீ திரும்பி பார்க்குறியோ அந்த இடத்துலையே நான் குடியேறிடுவேன், அதை தொடர்ந்து அதுக்கு மேலே நான் நடந்து வரமாட்டேன் ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னனும் அதை ஏற்றுக்கிட்டு அவர் நடந்து போகிறான். அம்மனை வேண்டிட்டு நடந்து போகிறாரு. தேவியும் மன்னனை பின்தொடர்ந்து நடந்து வர்றாங்க. ஒரு கட்டத்தில் மன்னனுக்கு தேவியோட அந்த காலடி ஓசை வந்து கேட்கல. அவருக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, என்னடா அது அம்மன் வந்து நம்மளை பின்தொடர்ந்து வரேன்னு சொன்னாங்க, வராங்களா என்னன்னு தெரியலையே, நமக்கு கா காலடி ஓசை கேட்கலையே அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு திரும்பி பார்க்குறாரு. அந்த திரும்பி பார்த்த உடனே அந்த அம்மன் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இடத்துலையே நிலை கொண்டுட்டாங்க. அந்த இடம்தான் இப்போது புதுசாக பனஸ்கந்தான்ற மாவட்டத்தில் ஊரில் கட்டப்பட்டிருக்க இந்த அம்பாஜி கோயில். அந்த புதிய கோயில் கட்டினதால் இதை பழைய அம்பாஜி கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. புது ஆலயம் இந்த ஆலயத்திலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கப்பார் மலைக்கு அருகில் தான் சரஸ்வதி நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம் இருக்குதாம். நேரம் இல்லாததால் எங்களால் அதை பார்க்க முடியல. இப்போ ரோப் காரில் ஆலயத்துக்கு வந்துடுறோம். நம்ம ஆலயத்தை இப்போ தரிசிக்கலாம் வாங்க. இதுதான் கோயிலோட ஏரியல் வியூ, அதாவது மேலேருந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இது. கோயில் வந்து சிறியதாக தான் இருக்குது. முற்றிலும் பளிங்கு கற்களால் அமைக்கப்பட்டிருக்குது. நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இங்கே வந்து அம்மனோட பாதமும் ஒரு விளக்கும் எப்போவுமே எரிஞ்சிகிட்ருக்கும் விளக்கு. கோவில் நடைபாதையை சுற்றி ஏராளமான கடைகள் இருக்குது. அங்கே கையில் கட்டக்கூடிய விதவிதமான கயிறு வகைகளும் மார்பிள் சிலைகள் அதெல்லாம் நல்ல விற்பனைக்கு இருக்குது. இந்த திருக்கோயில் மிகவும் பழமையானது. எவ்வளோ காலத்துக்கு முன்னால் கட்டினாங்க அப்படின்றதுக்கு எந்த சரித்திர ஆதாரமும் இல்லை. ஆரியர்களின் வருகைக்கு முன்னரே அம்பாள் இருந்ததாகவும் ஆரியர்கள் தங்களுடைய தெய்வங்களில் ஒன்றாக இந்த அம்பா பவானியை சேர்த்து கொண்டதாகவும் நம்பப்படுது. இந்த கப்பார் மலை குன்றோட படிக்கட்டுகளில் அம்பா அம்மையின் உருவம் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே எல்லா நாளுமே விசேஷந்தானாலும் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி திதிகள் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. அதை விட வருடந்தோறும் நவராத்திரி பண்டிகை வந்து ஒன்பது நாட்களும் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த மலையோட உச்சியிலேருந்து மாலை நேரத்தில் சூரியன் மறையிறதை வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும்.
பக்தர்களுக்கு வந்து அம்மன் மேலே சாற்றுற ஒரு துண்டு துண்டு துணி, அதாவது ஒரு கர்ச்சிஃப் மாதிரி ஒரு துணியை வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இதுதான் ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள அரசூர் என்னும் குன்றின் மீது உள்ள அம்பாஜி திருக்கோயில் புதிதாக நிர்ணயிக்கப்பட்டது. இங்கும் எந்த விக்கிரகமும் இல்லை. உருவ வழிபாட்டிற்கு முற்பட்ட காலத்தில் இந்த கோயில் அமைக்கப்பட்டதால் ஒருவேளை இங்கு சிலை ஏதும் அமைக்கப்படவில்லையோ என்று தோன்றுகிறது. இதன் தலவிருட்சம் அரச மரம். இந்த ஆலயத்தோட சிறப்புன்னு பார்த்தோன்னா, கோபுரத்தோட உச்சியில், அதாவது நூற்றி மூணு அடி உயரத்தில் மார்பிளில் செஞ்ச கலசம் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கலசத்தினோட எடை மூணு டன்னு. அது முழுவதும் மு தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கு. உள்ள கேமராவோ செல்ஃபோனோ எடுத்துகிட்டு போக முடியல, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க. இந்த ஆலயத்தில் சிலைக்கு பதிலாக எந்திர வழிபாடு தான் முக்கியமாக இருக்குது. இதில் விஸ்வ எந்திரம் அப்படின்ற அந்த எந்திரத்துக்கு பேர் சொல்கிறாங்க. இந்த எந்திரத்தை வந்து மார்பிள் பிளேட்டில் வந்து பொருத்தி அதை வந்து நகைகளால் பட்டு துணியாலையும் அலங்கரிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு அம்மன் போன்ற தோற்றத்தை தர்ற மாதிரி அலங் அலங்கரிச்சிருக்காங்க. இந்த எந்திரத்தை தரிசிச்சாக்க செல்வ வளம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. இது தங்கத்தில் செய்யப்பட்டது. ஆமை வாகனத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கு. இதில் ஐம்பத்தோரு எழுத்துக்கள் இருக்குதான். இந்த எந்திரத்தை யாரும் நேராக போய் பார்க்குறதுக்கு அனுமதி இல்லை. பக்கத்தில் போய் பார்க்க விரும்பினாக்கா அவங்க கண்களை வந்து கட்டிக்கிட்டு தான் அழைச்சிட்டு போவாங்களாம். அதே மாதிரி பூஜை செய்கிறவங்களும் தன்னோட கண்களை கட்டிக்கிட்டு தான் பூஜை செய்வாங்களாம் அந்த எந்திரத்துக்கு. இந்த ஆலயத்துக்கு நேர் எதிரில் தான் அந்த கப்பார் மலையில் இருக்கக்கூடிய அம்பாளையும் நம்ம தரிசிக்க முடியும். ஒரே சமயத்தில் இந்த ரெண்டு கோயிலையும் நம்ம தரிசித்து வணங்க முடியும். நாங்கள் போனது மாலை ஆறு மணிக்கு மேலேன்றதால ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு எட்டரை வரைக்குமே நாங்கள் கோயிலில் தான் இருந்தோம். பௌர்ணமின்றதால அன்னைக்கு வந்து கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பளிங்கில் மின்ற இந்த ஆலயத்தையும் அதுக்கு நேர் எதிரில் கப்பார் மலையில் இருக்கிற ஆலயத்தையும் தரிசனம் செய்வது ஒரு சுக அனுபவமாக இருந்தது. அதே மாதிரி உள்பிரகாரத்தில் அம்மன் சன்னதிக்கு எதிரில் ஒரு பள்ளமான இடத்துல நாகேஸ்வரர், அனுமான், நாகராஜ சிலைகள் இருக்குது. இதுக்கு வந்து நம்மே நாமளே வந்து தீர்த்தம் ஊற்றி பூ தூவி அர்ச்சனை செய்யலாம். இந்த ஆலயத்தை தரிசனம் செய்யும்போது செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம்னு பார்த்தோன்னா, நம்ம பொதுவாக விநாயகரை தனித்து தரிசிச்சிருப்போம். அவங்க மனைவிகளோட சித்தி புத்தியோட தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த லா ஆலயத்தில் தான் சுப் லாப், அதாவது சுபம் லாபம் அப்படின்ற ரெண்டு மகன்களோடையும் அந்த மகன்களுடைய மகன்களான குஷல் மற்றும் சாம், அதாவது பேரன்களுடனும் அந்த விஸ் விநாயகர் காட்சி தர்றார்.
விநாயகருக்கு இங்கே வட மாநில பாணியில் செந்தூரம் பூசியிருக்காங்க. கோயில் நடை திறக்கும் நேரம்னு பார்த்தா காலையில் ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும், மாலை நாலு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த ஆலயத்திற்கு அருகிலுள்ள ரயில் நிலையம் அபு ரோடு, அருகிலுள்ள விமான நிலையம் அகமதாபாத். அம்பாஜியில் தங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போய் தரிசனம் செய்ய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.